கல்வியின் நான்கு தூண்கள் பற்றி விளக்குக. 1996ஆம் ஆண்டில் யுனெஸ்கோ வெளியிட்ட டெலார் அறிக்கையில் கல்வியின் நான்கு தூண்கள் பற்றி விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த நான்கு தூண்களும் ஒரு நபர் தன் வாழ்நாளில் பெற வேண்டிய முக்கியமான கல்வித் திறன்களை குறிக்கின்றன. அறிய கற்றல். இது நமது அறிவை வளர்த்துக் கொள்ளும் திறன். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, கேள்விகள் கேட்பது, தகவல்களை ஆராய்ந்து புரிந்து கொள்வது போன்றவை இதில் அடங்கும். செய்யக் கற்றல். நாம் கற்றுக்கொண்டவற்றை நடைமுறையில் பயன்படுத்தும் திறன். பிரச்சனைகளை தீர்க்கும் திறன், படைப்பாற்றல், தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் திறன் போன்றவை இதில் அடங்கும். ஒன்றாக வாழக் கற்றல். மற்றவர்களுடன் இணைந்து வாழும் திறன். ஒத்துழைப்பு, மரியாதை, பொறுப்புணர்வு போன்ற குணங்களை வளர்த்துக் கொள்வது இதில் அடங்கும். இருக்கக் கற்றல். தன்னைத்தானே அறிந்து கொள்ளும் திறன். தன்னம்பிக்கை, சுய சிந்தனை, மதிப்புகள் போன்றவற்றை வளர்த்துக் கொள்வது இதில் அடங்கும். இந்த நான்கு தூண்களும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. ஒரு நபர் முழுமையாக வளர வேண்டுமென்றால் இந்த நான்கு தூண்களையும் சமமாக கவனிக்க வேண்டும். உதாரணமாக, ஒரு மாணவன் பாடங்களை மட்டும் கற்றுக்கொண்டால் போதாது. அவன் தன் நண்பர்களுடன் இணைந்து பணியாற்றவும், தன் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு தொழிலாளி தனது வேலையை மட்டும் சரியாக செய்யாமல், மற்றவர்களுடன் ஒத்துழைத்து பணியாற்றவும், தன்னை மேம்படுத்திக் கொள்ளவும் முயற்சிக்க வேண்டும். இந்த நான்கு தூண்களின் முக்கியத்துவம் ஒரு நபரின் முழுமையான வளர்ச்சிக்கு உதவுகிறது. சமுதாயத்தில் நல்ல குடிமக்களை உருவாக்குகிறது. நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது. இந்த நான்கு தூண்களை எவ்வாறு வளர்த்துக் கொள்வது? நல்ல புத்தகங்களை படிப்பது, பல்வேறு விளையாட்டுகளில் ஈடுபடுவது, மற்றவர்களுடன் உரையாடுவது, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்பது, தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது. முடிவு. கல்வி என்பது வெறும் பாடங்களை கற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அது நம்மை ஒரு முழுமையான மனிதனாக மாற்றுவதற்கான ஒரு பயணம். இந்த நான்கு தூண்களை நம் வாழ்வில் செயல்படுத்திக் கொள்வதன் மூலம் நாம் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும். மேலும் தெரிந்து கொள்ள யுனெஸ்கோவின் டெலார் அறிக்கையை படிக்கலாம். கல்வி நிபுணர்களுடன் பேசி ஆலோசனை பெறலாம். பல்வேறு கல்வித் திட்டங்களில் பங்கேற்கலாம்.